ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami அந்தாதியோட அறுபதாவது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன சொன்ன, பெண்களை ரொம்ப உயர்த்தி அழகா பஞ்சு மேல கால் பட்டா கூட நோகக்கூடிய பாதத்தினையுடைய பெண்கள் அப்படின்னு சொல்லி தங்களுடைய குழந்தைகளை அவர்கள் குற்றம் இருந்தாலும் அவர்களை கண்டி த அடிக்க மாட்டார்கள், வெறுக்க மாட்டார்கள்னு சொன்னவர். இதுல நான் எப்படிப்பட்டவன், என்னையும் நீ இது பண்ணினாயே அப்படின்னு சொல்லி அழகா சொல்ற. உனக்கும் ஒரு திருவடியாக எது விளங்குகின்றது அப்படின்னு சொல்ற. இந்த பாடல் அனுபவிக்கலாம். பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் உடை நாய்த்தலையே அப்படின்னு சொல்ற. என்னுடைய நான் நாயினும் கீழான பிறவி, மாணிக்க வச்சு சொல்ற மாதிரி இவரு சொல்ற, நாய் தலை நாய் பிறவி நான் அப்படிங்கிறார். பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே அப்படின்னு சொல்ற. என்னதாக சொல்றார்? பாலினும் சொல் இனியாய், மென்மையான அப்படின்னு எதுக்காண்டி பால் சொல்ற? பாலையே சொல்ற. தேனினும் இனிய சொல்லுடையாள், தேனினும் இனியவள் சிந்தையில் நிறைபவள் செந்தாமரை மலர்காள் அப்படின்னு சொல்லுவா. இதுல பாலினும் சொல் இனியாய், பால் குடிச்சா அப்படி திதிப்பா இருக்கும். இப்ப உள்ள பால்லாம் நீங்க நினைக்காதீங்க, இதுல எல்லா கலப்படம் எல்லா பாலும். அப்பெல்லாம் பால் இருந்ததுன்னா பால் குடிச்சோம்னா அப்படியே தித்திப்பா அப்படியே இறங்கும் உள்ள. இப்போ பால் எதுக்காண்டி சொல்றாருன்னா, குழந்தைகளுக்கு உணவு வந்து நிறைய பேருக்கு உணவு பாலா இருக்கும் இல்லையா? அதனால abirami பட்டர் குழந்தை மாதிரி தன்னை வச்சுட்டு பாடுறதுனால பால் அப்படின்னு அவருக்கு குழந்தைக்கு தெரிந்தது பால் தானே, அதனால பாலினும் சொல் இனியாய்ங்கிற. தாய்ப்பால், பால்ங்கிறது என்னது? பிறந்த குழந்தைக்கு அந்த தாய்ப்பால் தான் சிறந்த உணவு இல்லையா? அதனால அது வந்து உடல் பசி, வயிற்று பசி, உள்ளத்து பசியை அம்பாளுடைய ஞானப்பால். மகாமாதா அவள் யா உலகத்துக்கே ஜனனி, ஜெகத் ஜனனி. வெண்மையான நிறம் பாலுக்கு, அது மென்மையான குணம். ஏன்னா வெண்மைங்கிறது எதுக்காண்டி சொல்றான்னா தூய்மைக்கு அடையாளமாக. அப்போ உள்ளமும் தூய்மை, கருணை, வெண்மை இருந்தால் கருணை நிறைந்திருக்குங்கிறார். அதனால அம்பாளை பத்தி பாடி கேட்டு இது பண்ணினாலே நம்மளுடைய பசிகள் எல்லாம் ஓ ஓடி ஒளிந்து கொள்ளுங்கிறார். அதனால அன்னையோட பால் வந்து உள்ளத்தை, ஆன்மாவை வளர்க்கக்கூடியது. அதனால பராசக்தியை இது பண்ணும்போது பாலினும் சொல் இனியாய் அப்படின்னு சொல்றார். பாலை விட இனிமையான சொல்லை உடையவள் அப்படின்னு சொல்றார். அபிராமி அம்பாள் தோற்றத்தாலும் உள்ளத்தாலும் அனைத்தாலும் மெல்லியவள் அம்பாள். அவளுடைய சொல் இனிமை எப்படி அடியவர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கோம் அம்பாளோட குரலை பத்தி. அவ்வளவு மதுரமான, தேனினும் இனியவளுக்கு சொன்ன மாதிரி மதுரமான ஓசை அம்பாள். செய்யவாய் கரிய கூந்தல் தேன்மொழியை ஒரு பாகம் சேர்த்தினான் கான் அப்படின்னு மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன்னு பாலையாள் மொழியானவள் அப்படின்னு எல்லா பா பாலின் மொழியானோர் பாகம் கண்டேன்னு அப்பர் சுவாமிகள் நிறைய இதுல அழகா எடுத்து சொல்லியிருக்க. யாழை பழித்தன்ன மொழி மங்கை ஒரு மங்க ஒரு பங்கன் அப்படின்னு தேவாரத்துல சுந்தர் சொல்லி சுந்தரர் சொல்லியிருக்கார். இன்னும் என்ன அழகா பாருங்கோ. மாணிக்க வாசக பெருமார் என்ன சொல்லியிருக்கார்? கிளி வந்த மென்மொழியாள் கேள் கிளறும் பாதியனை திரு அம்மானையில சொல்லியிருக்கார். நம்ம திருப்புகழ் படிக்கும்போது தெரியும், திரு திருவாசகம் படிக்கும்போது அதுல திரு அம்மானைன்னு ஒரு இது இருக்கு. அந்த பதிகத்துல கிளை வந்த மென்மொழியால் கேள் கிளறும் பாதியனைன்னு அம்சலாள் தன்னோடும் கூடி அப்படின்னு அன்னை பத்து, பண்ணினேர் மொழியாள் பங்க அப்படின்னு வாழா பத்து, இதெல்லாம் திருவாசகம் படிக்கிற போது அவளை அனுபவிக்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய வா வாக்குகள் இதெல்லாம் அம்பாளை பத்தி அழகா சொல்ற. ஆதிசங்கர சௌந்தரிய லகரியில விபஞ்சா காயந்தி விவிதம் அபதானம் பசுபதே அப்படின்னு சொல்றார். அம்பாளோட குரல் வீணை வாசிக்கின்ற சரஸ்வதியோட வீணையை விட மிக இனிமையானது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வாக்சுதா சேசனே அப்படின்னு காளிதாசன், அப்படி ஷியாமலா தண்டகத்துல இப்படி எல்லாருமே அம்பாளோட குரல் இனிமையை பத்தி சொல்லியிருக்கா நிறைய எல்லாரும். அப்புறம் வந்து மெ மென்மையா பேசும்போதுதான் அந்த குரலுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். தடால் புடால்ல பேசுறத விட அந்த இனிமை கலந்து பேசும்போது அந்த வார்த்தைகள்ல ஒரு நயம், ஒரு அழகு எல்லாமே இருக்கக்கூடியது. அதனால்தான் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம் அப்படின்னு வாக்க வைத்து அத்திருக்குறளை சொல்லியிருக்கார். அப்போ பால் பாலை பத்தி சொல்லியிருக்கார். பாலின் மொழியை, பாலை விட இனிமையான மொழியை உடையவள் அப்படின்னு அழகா சொல்லி முடிச்சிருக்காரு இதுல வந்துட்டு. அதனால இன்னும் என்ன சொல்லலாம்னா, செப்பார் முலைபங்கன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சிருக்கும் தன்மையினால் அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலுக்கு அப்பாலை பாடுதும் கான் அம்மானாயின்னு பாலினும் சொல்கினியாயின்னு இந்த abirami பற்ற சொன்னதுக்கு அப்படி ஒரு இது. ஒருவர் வந்து எப்படி பாலினும் சொல்லினியாயினா அவர் கூட நெருங்கி பழகினால்தானே அவர்களுடைய குரல் வளம் அவர்களுடைய குணங்கள் எல்லாம் தெரியும். அதனால abirami பட்டர் வந்து அம்பாள் கிட்டக்க அப்படி ஒரு இது, அதனால நெருங்கி அம்பாளோட உரையாடி இருக்கிறார். அதனால தான் அவளுடைய குரலை வந்து பாலினும் இனிது அப்படின்னு அவரால் சொல்ல முடியாது. அம்பாள் மதுர பாஷினி அம்பாள். அதனால அம்பாளோட சாதாரணமா அப்படி abirami அம்மை பதிகத்துல பார்த்தோம், என்ன அப்படின்னு கேட்டு உரிமையா கேட்பார், அம்மா கிட்டக்க பேசுற மாதிரி. அந்த மாதிரி அப்படி உரையாடும் பேரு பாக்கியம் பெற்றவர் abirami பட்டர். அதனால தான் பாலினும் சொல்லினியாய் அப்படின்னு சொன்னவர் அடுத்தது என்ன பண்றார், பனி மாமலர் பாதம் வைக்க அப்படின்னு சொல்றாரு அடுத்தாப்புல. ஏன்னா அம்பாள் கிட்டக்க அவருக்கு இது என்னுடைய தலை இருக்க மாமலர் பாதத்தை வைக்க இது பண்றார். அப்போ அம்பாள் வந்து இனிமையான சொல் படைத்தவள்னு சொன்னவர் அம்பாளோட பாதம் பனி மாமலர் பாதம், மிகுந்த குளிர்ச்சியான தன்மையான பாதங்கள், அதை விட மெல்லியதுதான் மாமலர் பாதம். பனி மாமலர், மாமலர் மலர்னாலே மென்மை, மாமலர்னா மென்மை, மிகவும் மென்மையானது. அப்போ அம்பாளோடு திருவடி abirami பட்டரோட திருமுடி மேல பட்டு இருக்கு. அதனால தான் அவருக்கு வந்து அந்த பாதத்தோட தன்மை தெரிந்திருக்கிறது இல்லையா. பனி மாமலர் பாதம் வைக்க அம்பாளோட திருவடி தரிசனம் அவருக்கு, அதை அதை தலையில் தாங்கக்கூடிய பாகியமும் கிடைச்சிருக்கு அவருக்கு. நீ பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசன் பாகத்து நேரிடையேன்னு சொன்னார். முப்பத்தி ரெண்டாவது abhirami andhadhi அனுபவிச்சோம். அப்போ அம்பாளோட எவ்வளவு நெருங்கின அந்த இது இருந்தால்தான் அந்த பாக்கியம் அந்த அடியவர்களுக்கு கிடைக்கும் இல்லையா. அம்பா அதாவது பகவான் கிட்டக்க நெருங்கிய அன்பு கொண்ட பக்தர்களுக்கு தான் இப்ப ஏற்பட்ட பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். அப்பருக்கு திருநல்லூர் பதிகத்துல அவருக்கு கிடைச்சதா அவர் பாடியிருக்கார். அப்போதான் அதனால சேக்கிழார் பெருமாள்லாம் சொல்லுவார். என்ன சொல்றாருன்னா, நன்மை பெருக அருள் நெறியே வந்தடைந்து நல்லூரின் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர் தம் சென்னி மிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான் அப்படின்னு பெரிய புராணத்தை அவர் சொல்றார். அதனால தான் மீராவுக்கு அப்படி கண்ணனோட அந்த பாக்கியம் பாதுகை குஞ்சலம் என்மேல் பட்ட பொழுதுதானே நிம்மதி அடைந்தேன் உலகை மறந்தேன் ஆனந்தமாகத்தானே அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப அந்த பாக்கியம் எப்பேற்பட்டவாளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்ற. இது வந்து அம்பாளுடைய குளிர்ச்சி பொருந்திய மெல்லிய மலர் பாதம் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஏன்னா கந்தர் அனுபூதியில கிரிவாய் விடுவிக்கிறவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையை பெறுவாய் மனமே அப்படின்னு சொல்றாரு. எப்படி பதவி அடியார்ங்கிற பதவி கிடைச்சுடுத்துனா அவளுடைய எல்லா விதமான இதுவும் நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான் அழகா சொல்றார். ஏன்னா பரிவாரம் எனும் பதமே வலையை பெறுவாய் மனமே அப்படிங்கிறார். அந்த பதம், அந்த பதத்தை பெறக்கூடியதுக்கு நம்மளுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்துட்டு விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம்னு திருவெம்பாவையில மாணிக்கவாசகர் சொன்னார் இல்லையா, குளிர்ச்சி பொருந்திய மலரினும் மெல்லிய மலர்பாதத்தை என்னுடைய சென்னியில் வைக்க நான் என்ன புண்ணியம் பாக்கியம் செய்தேனோ அப்படின்னு abirami பட்டர் அப்படி உருகிறார். இதுல மாணிக்கவாசகர் கூட என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி அப்படின்னு திரு அகல் அகவல்ல சொல்லியிருப்பார். மாலினும் தேவர் வணங்க நின்றோர் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சிரசின் மேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட பெருமையை திருப்பாதம் எப்பேற்பட்டதுன்னு abirami பட்டர் உணர்ந்து அதை நமக்கு அழகா சொல்றார் அவர் வந்துட்டு. ஏன்னா தேவியோட திருமுடி சிவபெருமான் என்ன பண்றாராம், தன்னுடைய திருமுடி மீது தேவியோட திருவடியை தாங்குகின்றார். பின்னால் நாம வரோம், இன்னும் abirami பட்டர் இதுலயே சொல்லுவார் இன்னும். அதனால திங்கள் பசுவின் மனம் நாரும் சீரடின்னு முப்பத்தி ஐந்தாவது பாடல் நம்ம பார்த்தோம். அப்ப அம்பாளோட திருவடியை திருமுடியில் தாங்கக்கூடியவரா பரமசிவனாரே தாங்குகின்றார் அப்படின்னா அம்பாளோட திருவடி எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது, புகழ் உடையது அப்படின்னு சொல்றாரு. அம்பாள் அந்த சிவபெருமான் திருவடியும் திருமுடியும் பிரம்ம விஷ்ணுக்களால் மேலும் கீழும் தேடி அலைந்து கிடைக்கவே முடியாத திருவடி இல்லையா? அப்படிப்பட்ட இது பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாத மலர் போதார் முனை புனை முடியும் எல்லா பொருள் முடிவேன்னு திருவெம்பாவையில மாணிக்கவாசகர் சொன்னதை நம்ம அனுபவிச்சிருக்கோம். திருமாலும் பன்றியாய் சென்று உணரா திருவடி அப்படின்னு திருவாசகத்தில் சொல்ற மாதிரி அப்பேற்பட்டவருடைய திருமுடியும் திருவடி பாக்கியம் கிடைக்காதவர் அந்த திருமுடியில தன்னுடைய அம்பாளோட சிரசை தாங்கி கொண்டிருக்காள்னா அம்பாளோடு அந்த பாத பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா எப்பேற்பட்டது அப்படிங்கிற திருவடி தேவரும் அறியா சிவனே காண்கன்னு சொல்லுவேன். அப்போ சிவபெருமானே சிரசில் தாங்கும் அன்னையோட திருவடி அடியேன் தலைக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஆச்சரியப்படுறார் abirami பட்டர். கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும், மெய்ப்பீடம் ஒரு நாளினும், மெய்ப்பீடம் எது? வேதங்கள், வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் அப்படின்னு சொல்றார். அம்பாளோட திருவடி மலர்கள் எப்பேற்பட்டது, அருமறைகள் எல்லாம் அதை பற்றி எப்படி சொல்கின்றது அப்படின்னு சொல்றார். பீட்டம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம், அந்த சுவாமிக்கு அந்த பீட்டத்துல வெயி சுவாமி அப்படின்னு பாப்பா, தெய்வீகமான இது இல்லையா? எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைத்தால்தான் அந்த பீட்டம் கிடைக்கும். அப்போ எல்லாரும் பீடாதிபதி சத்குரு சொல்லுவோம், ஒவ்வொரு மடத்திலையும் ஒவ்வொரு பீடாதிபதி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அத மாதிரி அந்த அந்த பீட பீடாதிபதி அப்படின்னு சொல்லும் போது எல்லாரையும் வந்து அம்பாள் கடைக்கண்ணால பார்த்து எப்படி அடியவர்களாக ஏற்று ரட்சிக்கின்றாள். அப்பதான் அந்த அரச பீட்டம், அரச பதவியே அரச பீட்டம் சொல்றா இல்லையா? அபிராமிப்பட்ட நான்கு வேதங்களையும் பீடம் அப்படின்னு சொல்றார். இந்த பீடம் ஏன்னா காரணம் என்ன சொல்றாருன்னா, வேதம் அப்படிங்கிறது பகவானுடைய மூச்சுக்காற்றுன்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்போ வேதங்கள் எல்லாம் கீழே இருந்துட்டோ அம்பாளை போற்றி பாடுகின்றதாம். அப்போ எப்படி யாரு போற்றப்படுகிறார்களோ அவர்கள் மேல் இருப்பார், போற்றுவர் கீழ் இருந்து மேல் நோக்கி அவர்களை பார்த்து வேதங்கள் எல்லாம் போற்றி பாடுகின்றதாம். வேதங்கள் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம சிவபுராணத்துல? வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே சிவபுராணத்துல நம்ம அனுபவிச்சோம். அப்படிப்பட்ட நான்கு மறைகளும் அப்படியே இறைவனையே சுட்டி காட்டுவதனால பிரணவ பீட்டம், ஸ்தூல பிரணவ பீடம், சூஷ்ம பிரணவ பீடம், காரண பிரணவ பீடம், மகா காரண பிரணவ பீடம்னு நான்கு பீட்டங்கள். அதான் இந்த நான்கு பிரணவ பீடங்களுமே அம்பாளுடைய திருவடியை தாங்கி வேதங்கள் உபநிடதங்கள் எல்லாம் அம்பாளுடைய பாதங்களை தாங்கி நிற்கின்றதான். இதைத்தான் சௌந்தரிய லகரியில் என்ன ஸ்ருதீனா மூர்த்தானோ தததி தவோ சேகரதையா மமாபேதௌ மாதக சிரசி தயையா தேகி சரணம்னு திருவடி மலர்கள் தேவர்கள் எல்லாம் எல்லாரும் போற்றி வணங்கக்கூடிய அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்ற போற்றி துதிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்ற. நான்முக முதலானவர் தொழுது எழு ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன் அடிமுடி அறியும் ஆதரவு அதனில் கடுமுரண் ஏனமாகி முன் கலந்து ஏழுதலம் உருவம் இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சயசயவென்று வருத்தியும் காணா மலரடி இணைகள் அப்படின்னு திருவகல்ல போற்றி திருவகல்ல மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பார். அப்போ சீரிய சிறப்பினுடைய சிவபெருமான் கூட அம்பாளுடைய திருவடி மலர்களை தன்னுடைய திருமுடி மேல் தாங்கி மகிழ்கின்றார். இந்த வேதங்கள் நான்கும் பீடமாகி எழுந்தருளி அம்பாளு திருவடி மலர்களை தாங்கி போற்றி மகிழ்கின்றன. இப்பேற்பட்ட சிறப்புகளை பெற்ற உன்னுடைய பாதம் திருவடியை வலிய என் தலைமேல் வந்தமர்ந்து ஆட்கொண்டாயே, ஆச்சரியத்திலும் ஆச்சரியமம்மா அதிசயம் அப்படின்னு abirami பட்டர் வியந்து சொல்ற. சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே அப்படின்னு சொல்ற. ஏன்னா அவர் எதுக்காண்டி அப்படி சொல்றாருன்னா, நான் தகுதி இல்லாதவர்.
உன்னுடைய பாதத்தை என் தலைமேல் வைக்கிறதுக்கு எனக்கு அந்த தகுதி இருக்காமா? முடை நாய்த்தலை அப்படின்னு சொல்ற, முடைன்னு சொல்லுவாங்க. என்னமோ ஒரு இதுக்குள்ள போனா ஒரு ஸ்மெல்லு வந்துன்னா உடவாசனை வருது அப்படிம்பா. அது என்ன ஸ்மெல்லுன்னா துர்நாற்றம். அந்த துர்நாற்றம் அப்படிங்கிறது அப்பேற்பட்ட இதான நாய் தலையை உடையவன் நான். அப்படி அந்த என் தலையை வந்து அவ்வளவு கேவலமா இருக்கக்கூடிய அதன் மீது உன் பாதத்தை வைத்தனையே அப்படின்னு உருகி சொல்ற abirami பட்டர் வந்து. அப்போ நாய் தலை, ஏன்னா நாய்ங்கிறது ரொம்ப இழிந்த வர்க்கமா பார்க்கப்படுகின்றது. ஏன்னா அடுத்த பாடலையும் இதே நாயை வச்சுதான் ஆஹ் பாடல ஆரம்பிக்க போறோம். அதுல என்ன கொஞ்சம் கூட நம்ம டீட்டெயில் அதை பார்க்கலாம். அப்போ தன் அடக்கத்தோட பக்தர்களுக்கு ஈடாக பக்தர்கள் தான் இல்லையா? அதனாலதான் இறைவன் வந்து அந்த பணிவையும் தன்னடக்கத்தையும் கண்டு அவர்களை ஆட்கொள்கிறான் அப்படின்னு சொல்றார். இதத்தான் ஏன்னா பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்ற மாதிரி பணிவு இருக்கிற இடத்துலதான் தணிஞ்ச இடத்துல தண்ணி நிற்கும்னு சொல்லுவா. அப்ப தண்ணி கூட அங்க இருக்கும்னா தண்ணியிடும் பணிவு வேணும். அந்த பணிவு அப்படிப்பட்ட நாற்றமுடைய புலாலுக்குத்த நாய்த்தலைக்கு ஒப்ப உள்ள அடியனுடைய தலை மீது உன் அடியை வைப்பது அப்படின்னு சொல்றார். தன்னுடைய தலையை முடை நாய்த்தலை அப்படின்னு. ஏன்னா நம்ம நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உலகமே மாயை, ஆனா இதுதான் சாஸ்வதம்னு நினைச்சுட்டு அழியும் சுகங்களையே நம்ம நிரப்பி வச்சுட்டு அதுதான் சதா சர்வகாலமும் நிரந்தரம்னு அதையே போற்றி இருக்கக்கூடிய புத்தி இருக்கிறதுனால தான் புத்தியை வாங்கி நீ பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முக்தியை வாங்க அறிகின்றிலேன்னு கந்தர் அலங்கார பாடல அனுபவிச்சோம் அருணகிரியார் சொன்னதை. ஆனா அம்பாள் எப்படிப்பட்டவள்? கருணாசாகரம் அவள். அதனால குறைகளை பாராமல் குற்றங்களை பாராமல் குணங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு தன்னுடைய திருவடியை என் தலை மீது பதித்தாள் இல்லையா? அதனால சொல்றா, அதான் எந்த குழந்தையாவது கொஞ்சம் ஒரு இதா இருந்தா நம்ம அம்மா என்ன பண்ணுவா, அதை எடுத்து தொடச்சு விட்டு அசிங்கத்தெல்லாம் போக்கி அந்த குழந்தைய எடுத்து அணைச்சுப்பா, தள்ளிடுவாளா குழந்தை அசிங்கமா இருக்குங்கிறதுக்காண்டி. அதை மாதிரி தான் அம்பாள் உலகத்துக்கே ஜெகன் மாதா இல்லையா அவள் வந்து. அதனால நம்மள்ட்ட இருக்கிற அந்த மனம் அந்த குற்றத்தை எல்லாம் நீக்கி நம்ம அந்த குழந்தையை ஆதரிக்கிறது மாதாவோடைய கருணை அப்படிங்கிற. அதனால எல்லாம் ஏன் முடைத்தலை அப்படின்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள அந்த மும்மலங்கள் மூ ஆசைகள் எல்லாம் வந்து முட்டி மோதிண்டு வச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம தலை வந்து முடை நாய்த்தலை அப்படின்னு சொல்ற.
இதையெல்லாம் நீ பார்க்காம உன்னுடைய திவ்ய திருவடிகளை என்னோட மீது பதித்தாயே அம்மா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மாணிக்கவாசக பெருமான்னு சொல்லியிருப்ப, யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாக்கி என் எம்பெருமான் மற்ற அறியேன் செய்யும் வகை அப்படின்னு சொல்லுவார். நான் எப்படியெல்லாம் இதானவன், யாவர்க்கும் கீழாம் அடியேன் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்டவனை நீ ஆட்கொண்டாயே அப்படின்னார். அதனால பாலினும் மெல்லிய இனிமையான சொல்லினை உடைய அன்னை abirami தேவர்கள் யாவரும் மூவரும் வணங்கி துதிக்கும் சிவபெருமானும் நான்மறைகளும் பீடங்களாக தாங்கி நிற்கும் தன்னுடைய மெல்லிய திருவடியை தீய எண்ணங்கள் மும்மலங்கள் மூவாசைகள் எல்லாம் நிறைந்து தீய எண்ணங்களால் நிறைந்துள்ள துர்நாற்றம் வீசும் என்னுடைய அந்த புலால் கமழும் நாய் தலையின் ஈடான என்னுடைய தலையில் அவளுடைய குளிர்ந்த பனி மாமலர் பாதங்களை வைத்து ஆட்கொண்டது அவளது அருட்பெரும் கருணையான செயல்னு அப்படியே ஆச்சரியமா சொல்றார் அவர் வந்துட்டு. பா அம்பாள் எப்படிப்பட்டவள், பாலினும் சுவை மிக்க சொல்லினை உடையவள். இதற்காகத்தான் சிவபெருமான் திருப்பைஞ்ஞீலியின் தலத்தில் வாழை மரத்தடி, காஞ்சிபுரத்துல மாமரத்தின் அடி, நெல்லி மரத்தடியில திருநெல்லிக்காவு, தர்ப்பைக்காடு திருநள்ளாறு எல்லாவற்றிலும் அம்பாளுடைய இனிமையான மொழிகளை கேட்பதற்காக இருக்கின்றார் அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர் திருநா திருவானைக்காவல் அன்னை அகிலாண்டேஸ்வரி மீது ஒரு பாடல் இயற்றி அதுல சொல்லியிருக்கார், அகிலாண்ட நாயகி மாலை அப்படின்னு. அதுலதான் அந்த தொண்ணூத்தி நாலாவது பாடலை இந்த மாதிரி சொல்றாராம். சுவைப்படு கனிசை பசை நெட்டரம்பை சூத மாமலகம் வெண் நாவல் இவை முதல் பலவான தருநிழலில் உறைவான் நின் இனிய மொழி சுவை அவாவி நவைப்படு கொடிய வச்சிரவனமும் நயந்தனன் பித்தன் ஆதலினால் சுவை படுசூலி எழில் திரு ஆனைக்கா அகிலாண்ட நாயகியேன்னு சொல்றார். அம்பாளை பத்தி என்ன அழகா சொல்லியிருக்க abirami பட்டர். நம்மளை வந்து அவள் ஆட்கொள்வாள். கே நாயினும் கீழான பிறவி புலால் மனம் கமழும் துர்நாற்றம் வீசும் என் தலையிலும் உன் பாதத்தை வைத்து என்னை ஆட்கொண்டாயேங்கிற. நம்மளும் அதை விட கே அவர் வந்து எப்பேற்பட்டவர், அம்பாள்கிட்டக்கே பேசக்கூடிய பாக்கியம்லாம் கிடைத்தவர். அவரையே இப்படி தனக்கு நமக்காண்டி அவர் தன்னை தாழ்த்தி எப்படி சொல்றார். நம்மவும் அம்பாளை வேண்டிப்போம், நிச்சயமா நம்மளை ஆட்கொள்வாள், நம்மளுக்கும் அவள் கருணை மழையை பொழிவாள்ங்கிறதுல சந்தேகமே பட வேண்டாம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. abirami அன்னைக்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.